ஆல் the best சொல்கிறாங்க ரோஷினி வந்து நம்ம பாஸ்கர் தம்பிக்கு, பாஸ்கருக்கு வாழ்த்துக்கள். சென்னையில் நிறைய யூடியூபர் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் பார்க்க போகிறேன். உன்னையெல்லாம் என்னடா ஒன்று எனக்கு கோவம் கோவமாக வருதுடா டேய். யூடியூபரும் ஒன்ன மாரி மனுஷங்க தான், அவங்க மட்டும் வித்தியாசமாக வானத்துலேருந்து குதிச்சு வரல, புரியுதா? சுமன் மெட்ராஸ்மேன் ஆளையே காணும். சுமன் வரமாட்டான், சங்கரன் ப்ரோ தான் ஆளையே காணும். எங்கே போனாருனே தெரியல. எங்கே எங்கே எந்தன் பாதை அப்படின்னு சங்கரன் ப்ரோ எங்கேருந்து தேடிட்டு இருக்காரோ தெரியல நம்மள. ஆளை காணும் ப்ரோவை. இல்லை யூடியூபர்ஸ்னு ஓவராக பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். Okay sister bye. Okay bro, okay bro. வந்து சப்போர்ட் பண்ணது நன்றி. Thank you bro, thank you. நான் அப்பாவை பார்த்தேன். அப்பா என்னடா சொன்னாரு? அப்பா என்ன சொன்னாரு? என் கூட செல்ஃபி எடுத்தாங்க. உன் கூட அவர் எடுத்தாரா செல்ஃபி? ஆ, அவர் கூட நீ எடுத்தியா, அவர் உன் கூட எடுத்தாரா? அந்த மனக்கொள்ளையன் எங்கே, அவன் எங்கே போனான்னு தெரியல. ரோஷினி அவன் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரோஷினி அவன் வந்து அவன் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாவா? வாங்க சுந்தர் லக்ஷயா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். அப்பா தான் என் கூட எடுத்தாங்க. டேய் போடா காமெடி பீஸு, அவ்வளோ பெரிய செலிபிரிட்டில நீ. ஏய் சங்கரன் ப்ரோ காசு கேட்டாரா? அந்த 500 ரூபாய் நீ போட மாட்டியா? அவர் என்ன திட்டுறாரு அந்த ப்ரோ. இவனுக்கு எதுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லி என்ன திட்டுறாரு. ஒழுங்க மரியாதையாக காசை போட்டு விட்றேன், இல்லை பிச்சு போடும் பிச்சு. நான் மாமா செல்லு வந்தேன்னா நான் அந்த ஜிபே நம்பர் அனுப்பி விட்றேன். ஒழுங்கு மரியாதையாக போட்டு விட்டுரு. இங்கேருந்து ஈரோடு போகிறதுக்கு உனக்கு காசு இருக்குது, வாங்கின காசை போட்டுவிட முடியல. பாவன்னு சொல்லி உனக்கு வாங்கி போட்டுவிட்டதுக்கு நல்லா நீ இது பண்ணுறடா. மார்ச் எண்டுலையா? ஓகேப்பா ஓகே. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கண்ணு, வாழ்த்துக்கள். அதான் பங்குனி மாதம் வருமா? நம்புறேன்னா அப்பா வருவாங்க, கேட்டுப்பாரு. வரட்டும் அப்பா வரட்டும், நான் கேட்குறேன். Thank you அக்கா. ஓகே ஓகே, welcome கண்ணா. போனா போது பாவனை வாங்கி போட்டுட்டா ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ. ஏன் சபானாமா என்ன ஸ்பெஷல்? தோசைமா தோசைமா. காலை வெஜ் பிரியாணி, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேம்மா. இது என்ன? அட அக்கா நீ வேற, ஈரோட்டு அவார்டுக்கே இன்னும் 500 கட்டணும். உன்னை யாரும் அப்படி கட்டி உன்னை யாரும் அவார்டு வாங்க சொல்லி இப்போ யாராவது அழுதாங்களா? இல்லை நீ அவார்டு வாங்கலன்னு யாராவது அழுதாங்களான்னு கேட்குறேன். இங்கேருந்து 2000 ரூபாய் அவார்டு ஃபங்க்ஷன் கட்டணும். உனக்கு செலவு பண்ணிட்டு போவே 2000 ரூபாய் ஆகும் பஸ் பேரு. 12 மணி நேரம் ட்ராவலு, அதுக்கெல்லாம் உனக்கு காசு இருக்குது. வாங்கின கடனை கொடுக்க முன்னால் முடியல. என்னம்மா ரோஷினி யோசிக்கிறேன்? அம்மா ஒரு திருச்சி அவார்டு ஃபங்க்ஷனுக்கு காசு இல்லைன்னு சொல்லி கேட்டாம்மா. சங்கரன் ப்ரோட்ட சொல்லி போட்டு விட சொன்னம்மா 500 ரூபா. ப்ரோ போட்டு விட்டாருமா, அதை காசை கொடுக்க மாட்டேங்கிறாமா. எப்போ டிசம்பர் மாதம் போயிட்டு வந்து ஜனவரி பிப்ரவரி 3 மாசமாக தர மாட்டேங்கிறாமா அந்த காசை. அவர் எப்படி அவர் என்னதான் தப்பாக நினைப்பார்? பாவம் ப்ரோ போட்டு விடுங்க ப்ரோன்னு சொல்லி போட்டு விட சொன்னால் ஒரு வாரத்தில் தரேன்னு சொல்லி வாங்கினான். ஆனால் இவன் அவார்டு அவார்டாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அவார்டு 1500 தான், பட் என் ஃபோட்டோ கட் அவுட்டில் வச்சாங்களா? சொல்லுமா ரோஷினி. இராக்கா அண்ணாவுக்கு கொடுக்குறேனா? மாமா வந்தேன்னா அவரோட நம்பரை போட்டுவிடு, ஜிபே நம்பரை ஒழுங்காக வந்து அவருக்கு ஜிபே பண்ணி விட்ரு சொல்லிவிட்டேன். அப்புறம் அவர் என்ன ஏதாவது தப்பாக நினைப்பார். ஏதோ பாவம்னு சொல்லி போட்டுவிட சொன்னா. அக்கா அந்த சபானா சந்தோஷ் அண்ணா தானே? ஏ ஆமாம் ரோஷினி, எனக்கே டவுட்டாக இருக்குது. கேபிட்டல் சுமாலு, நான் அதான் பார்த்தோடனே கொஞ்சம் டவுட் வந்துச்சு எனக்கு. அவனாக தான் இருப்பான். அவனை கொஞ்சம் மாறிட்டான். இப்போ கொஞ்சம் இந்த ஃப்ராடு தனெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். திரும்ப வந்து வேற இதை மாற்றிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறான். அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். வேற ஐடியில் வந்து வந்து பேசுகிறான். அவன் வந்து திருந்த மாட்டேங்கிறான். எப்போ திருந்துவான்னு தெரியல அவன்.